வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து மூன்று இடங்களில் போர் புரிந்தார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த இடம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த இடம் திருப்போரூர். தருமையின் பாடல் பிழைக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்க நக்கீரன் இத்தலத்தில் வந்து சிவபூஜை செய்து வந்தார். ஒரு நாள் அவர் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு அற்புத காட்சியை கண்டார். மரத்தில் இருந்து நீரில் விழுந்த இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறியது. மீன் நீருக்குள் இழுக்க பறவை தரைக்கு இழுத்தது. இந்த மாயக்காட்சியை கண்டதில் நக்கீரரின் சிவபூஜை கெட்டது. சிவ அபராதம் புரிந்ததாகச் சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. அதுவரை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை அடைத்திருந்த பூதம் ஆயிரம் நபர்கள் ஆனதும் அவர்களை கொன்று தின்று விடுவதாகச் சொல்லிக் கொண்டிருந்தது. நக்கீரர் ஆயிரமாவது நபராக சிறைப்பட்டதும் சிவ அபராதம் செய்து பிடிபட்ட மற்றவர்களும் கதறி அழுதனர். அப்போது நக்கீரர் முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்றுப்படை பாடினார். அவரின் தமிழிலும் பக்தியிலும் மகிழ்ந்த முருகப்பெருமான் தன் வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செய்தார். நக்கீரர் உட்பட ஆயிரம் பேரையும் விடுவித்தார். நக்கீரர் பூதம் தன்னை தீண்டிய பாவம் நீங்க கங்கையில் நீராட வேண்டும் என்று சொன்னார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் வேலினை ஒரு பாறையின் மீது எறிந்து கங்கை நதியை பொங்கச் செய்தார். அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம் என்று இன்றளவும் இருந்து வருகின்றது. முருகப்பெருமான் வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செய்து நக்கீரரை காப்பாற்றிய நிகழ்வினை அருணகிரிநாதர் வேல் விருத்தத்தில் குறிப்பிடுகின்றார். அருணகிரிநாதர் இயற்றிய வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் சக்தியூட்டிய அந்த பாடல் வரிகள் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரக்குகையை இடித்து வழி காணும் என்பதாகும். இத்தகைய சிறப்பு மிக்க முதல் அறுபடை வீடான திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானையை மணமுடித்த திருமணக் கோலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் பதினான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். காதடருங்கயல் எனத் தொடங்கும் திருப்பரங்குன்றம் திருப்புகழ். காதடருங்கயல் கொண்டிசைந்தைம்பொறி வாழி மயங்க மணம்பயந்தந்திருள் கால்தர விந்து விசும்பிலங்கும் பொழுதொரு கோடி காய்கதிரென்றொளி செஞ்சிலம்புங்கனை ஆழியுடன் கடகந்துலங்கும்படி காம நெடுஞ்சிலை கொண்டடர்ந்தும் பொறுமயலாலே காம நெடுஞ்சிலை கொண்டடர்ந்தும் பொறுமயலாலே. வாது புரிந்தவர் செங்கை தந்திங்கிதமாக நடந்தவர் பிந்திருந்துந்தன மார்பில் அழுந்தணைந்திடும் துன்பமதுழலாதே. வாசமிகுந்த கடம்பமென்கிண்கிணி மாலைகரங்கொழும் அன்பர் வந்தன்பொடு வாழனிதம் புனையும் பதம் தந்துணதருள் தாராய் வாழனிதம் புனையும் பதம் தந்துணதருள் தாராய். போதில் உறைந்தருள்கின்றவன் செஞ்சிர மீது தடிந்து விளங்கிடும் புங்கவ போதவளஞ்சிவ சங்கரன் கொண்டிட மொழிவோனே. பூகமுடந்திகள் சங்கினங்கொண்ட கிரீவ மடந்தை புரந்தரன் தந்தருள் பூவை கருங்குரமின் கலந்தங்கு பன்னிரு தோளா பூவை கருங்குரமின் கலந்தங்கு பன்னிரு தோளா. தீதகமொன்றினர் வஞ்சகந் துஞ்சியிடாதவர் சங்கர தந்ததன் மும்புல சேனிரு தன்குலம் அஞ்சமுன் சென்றடு திரலோனே. சீதளமுந்து மணந்தயங்கும் பொழில் சூழ்தர விஞ்சைகள் வந்திரைஞ்சும்பதி தேவர் பணிந்தெழு தென்பரங்குன்றுரை பெருமாளே தேவர் பணிந்தெழு தென்பரங்குன்றுரை பெருமாளே தென்பரங்குன்றுரை பெருமாளே.